chinna ponnu, நீ சொன்னதை என்னால நம்பவே முடியல பத்துக்க. ஆமா chinna ponnu, என்னாலயே நம்பவே முடியலையே.
ஏக்கா நம்புங்கக்கா, நான் சொன்னது எல்லாம் உண்மைதான்.
நம்பவும் முடியல, நம்பாமலும் இருக்க முடியல.
ஏக்கா தயவு செஞ்சு நான் சொன்னதை நம்புங்கக்கா.
நீ சொல்லதெல்லாம் சரிதான் chinna ponnu. ஆனா இப்ப உன் மாமியார் உன்கிட்ட கோவப்பட்டுட்டுல இருக்காவோ? ஆமா chinna ponnu, உன் சம்மந்தியாரி வீட்டுல வச்சு உனக்கும் உங்க மாமியாருக்கும் சண்டை வந்துச்சாமே? ஆமா கமலா, சின்ன பொண்ணுக்கும் அவ மாமியாருக்கும் ஒரே சண்டை பத்துக்க. கடைசியில அவ மாமியாரு உன் கூட நான் வீட்டுக்கே வரமாட்டேன், என் மவ தான் என்ன நல்லபடியா பாத்துக்கிடுவா, நான் இங்கே தான் இருப்பேன்னு இவ கூட என்ன சண்டை போட்டாவ தெரியுமா? chinna ponnu, உங்க மாமியார் அதுக்கப்புறம் போன் ஏதாவது பேசினாவளா உன்கிட்ட?
மரகதக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் சொல்லணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்ல, அத உங்ககிட்ட சொல்லாமலே விட்டுட்டாங்க. அதனாலதான் நான் இவ்வளவு நேரமா சொன்ன விஷயத்த நீங்க ரெண்டு பேரும் நம்பலாமா வேண்டாமான்னு புலம்பிக்கிட்டே இருந்தேக்கா.
என்ன chinna ponnu சொல்லுதா, என்ன விஷயம்?
ஏக்கா, எங்க மாமியாரு என் கூட சண்டை போட்ட விஷயம் தானே உங்களுக்கு தெரியும். ஆனா அதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு உங்க யாருக்குமே தெரியாதுக்கா.
என்ன chinna ponnu சொல்லுதா? பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அப்படி என்ன நடந்துச்சு?
சொல்லுதான்க்கா சொல்லுதே, அப்பதான் உங்களுக்கு ஒரு தெளிவே வரும்.
அட சொல்லு chinna ponnu.
ஏக்கா, அந்த பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா? அடி பாவி, நான் வலிக்கு விழுந்து கை கால்லாம் முறிஞ்சு கிடக்கணும்னு என்னமா பிளான் பண்ணுவியா ரெண்டு பேரும்? சரி, எப்படியாவது நல்லபடியா வாழ்ந்துட்டு போன நான் நினைச்சுக்கிட்டு இருந்தா நீ என்னடான்னா என்னையே பழி வாங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியாட்டி. ச்சே, என் சம்மந்திகாரி இப்படியெல்லாம் இருக்காள. இந்த கீதாக்கா என்னடான்னா என் சம்மந்திகாரிக்கு கோல் மூட்டி கொடுத்துக்கிட்டே எல்லாம் இருக்காவோ.
மருமோளே மருமோளே, நாம நினைக்கிற மாதிரி இல்ல, என் மவ ஒரு காலமும் திருந்த மாட்டா.
எத்தே எத்தே என்னதே சொல்லுதிய?
மருமோளே, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்காத. அந்த கீதாவும் என் மவளும் இங்க நின்னு பேசிட்டு இருந்தாவுல, அதை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
எத்தே என்ன சொல்லுதிய?
ஆமா மருமோளே, நாம ரெண்டு பேரும் இப்ப கொஞ்ச நாளா ஒத்துமே இருக்கோம் பத்தியா? அத பார்த்து என் மவளுக்கு பொறுக்க முடியல. காணாத குறைக்கு இந்த அறவேக்காடு நாலு முடி கீதா என் மவளுக்கு இன்னும் கொஞ்சம்ல உசு பேத்தி விட்டுக்கிட்டு இருக்கா.
பார்த்து எழுத்து அவர் ரெண்டு பேரையும் அவங்க பேசிக்கிட்டு இருந்ததை நான் உங்ககிட்ட வந்து சொன்னா கூட நீங்க நம்ப மாட்டியா. இன்னைக்கு நீங்க நேர்லயே பாத்துட்டியல்ல.
மருமோளே, நீ சொல்லதை எல்லாத்தையும் நம்பாம இருந்ததெல்லாம் முன்னாடி. இப்ப நீ என்ன சொன்னாலும் நான் நம்புவேன். சரி, அம்மாவ மாறிட்டா, கொஞ்சமாவது திருந்திருப்பா. தனி குடுத்தனம் வந்தாலும் கொஞ்சமாவது அவளுக்கு பொறுப்பு வரும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அவ புத்தி ஒரு நாளும் மாறாது.
மேனகாட்டையும் இந்த நாலு முடி கீதா கிட்டையும் நான் நேர்லயே போய் கேட்க போறேன். தே
மருமோளே, அப்படிலாம் ஒண்ணும் பண்ணிடாத.
இது என்ன பழி வாங்கணும்னு நினைக்கப்பட்டவங்க கிட்ட நான் எப்படி போய் கேட்காம இருக்க முடியும்?
இங்க பாரு மருமோளே, நீ என்னத்தை தான் போய் கேட்டாலும் அவ திருந்த போறதே இல்ல. அதனால நான் ஒண்ணு சொல்லுறேன், நீ அதப்படி கேட்டு நடந்துக்க.
என்ன தே சொல்லுங்க.
இங்க பாரு மருமோளே, நீ வலிக்கு விழுந்து கை கால்லாம் உடைச்சுக்கிடணும்னு தான் அங்க சோப்பு தண்ணியை ஊத்தி வச்சிருக்காளுவோ. நீ பாட்டுக்கு அதை மிதிக்காம தாண்டி போயிரு. இந்த சோப்பு தண்ணியில நான் வலிக்கு விழுந்த மாதிரி நடிக்கேன்.
இது எதுக்கு தே வேணும்னு போய் வலிக்கு உள்ள போறேன்னு சொல்லுதிய?
மருமோளே, உண்மையிலேயே அந்த சோப்பு தண்ணியில வச்சு வலிக்கு விழ மாட்டேன். அதுக்கு பக்கத்துல வலிக்கு விழுந்த மாதிரி நடிக்கேன் தானே சொல்லுவேன்.
ஓஹோ, நீங்க நடிக்கேன்னு சொல்லுதீங்களோ?
ஆமா மருமோளே, நான் வலிக்கு விழுந்த மாதிரி நடிக்கேன். அந்தால நீ என்ன காப்பாத்த வர மாதிரி வா. அப்ப என் மவளும் வருவாள்ல, என் மவ முன்னாடி வச்சு உன் கூட நான் சண்டை போடுவேன். ஏன்டி என்ன இப்படி வலிக்கு உள்ள வச்சா? நீ தானே வேணும்னே சோப்பு தண்ணியை ஊத்தி வச்சிருக்கேன்னு உன் மேல பழிய தூக்கி போடுவேன்.
எத்தே
மருமோள, நான் சொல்லதை கேளு. அந்தால கொஞ்ச நேரம் உன்னை நான் ஏசிக்கிட்டே இருப்பேன், சரியா? உன் கூட நான் வீட்டுக்கு வர மாட்டேன். நீ என்ன நல்லபடியா பாத்துக்கிட மாட்டா. உன் கூட வீட்டுக்கு வந்தோம்னா என்ன நீ கொலை பண்ணி போடுவா. அதனால நான் இங்கே என் மவ கூட இருக்கேன் அப்படின்னு நான் சொல்லுவேன், சரியா?
இது ஏன் இப்படி சொல்லுதிய? நான் உங்களை நல்லபடியா தானே பாத்துக்கிடுதேன்.
மருமோள புரிஞ்சுக்க, நான் நடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரித்தே சரித்தே.
இனி நான் நம்ம வீட்டு பக்கமே வரமாட்டேன். நான் என் மக கூட தான் இருப்பேன்னு உன்கிட்ட சொல்லுவேன், சரியா?
இது அப்படி சொன்னா?
இங்க பாரு மருமோள, என் மவ கிட்ட எல்லாம் வார்த்தையால சொன்னா அவளெல்லாம் சரி பண்ண முடியாது. ஆனா அவ இந்த அளவுக்கு திமிரு பிடிச்சு இருக்கான்னா அதுக்கு நானும் ஒரு காரணம் தானே. இதுக்கு முன்னாடி எல்லாம் உன்னை மதிக்காம அவளுக்கு செல்லம் கொடுத்து அவ சொல் பேச்ச கேட்டுக்கிட்டே நானும் நடந்துகிட்டு இருந்தேன் பத்தியா? அந்த திமிர்ல தான் அவ இவ்வளவு நாள் ஆடிட்டு கிடக்கா. அதனால அவளை சரி பண்ண வேண்டிய கடமை என் கடமை மருமோள. பாவம் என் மருமவன், இவளை நம்பி அவ அம்மாவை அப்பாவையும் விட்டுட்டு தனி கொடுத்தன வேற வந்திருக்காரு. அந்த மனுஷன் நல்லபடியா வாழாண்டமா. அதனாலதான் சொல்றேன் மருமோள, நான் இந்த மாதிரி எல்லாம் நடிப்பேன், நீயும் என் கூட சண்டை போட்ட மாதிரி நடிச்சுக்கே, சரியா? மருமோள திரும்பவும் சொல்லுதே, நான் உன் கூட சண்டை போட்ட மாதிரி நடிக்கதான் செய்வேன். என்ன நீயும் இதான் சாக்குன்னு சொல்லிக்கிட்டு கண்ட மணிக்கு என் கூட சண்டை போட்டுறாத.
சரிங்க தே, நீங்க சொன்ன மாதிரி நான் நடிக்க மட்டும்தான் தே செய்வேன்.
சரி மருமோள.
ஏத்தே அப்ப நீங்க வீட்டுக்கு வரமாட்டியாளா?
இல்ல மருமோள, இங்க என் மக கூட இருந்து அவளை சரி பண்ண வேண்டிய கடமை என் கடமை. அதனால ஒரு அஞ்சாறு நாள் இங்கேயே நான் இருந்துட்டு வரேன். என்ன?
ஏத்தே அப்ப என் சம்மந்திகாரிய நீங்க சரி பண்ணிருவியேன்னு சொல்லுதியே, அப்படிதானே?
ஆமா, சரி பண்ணிருவேன். இல்ல, சரி பண்ணிதான் ஆகணும். ஏன்னா இவளால என் மருமக வாழ்க்கையும்லாம் பாதிக்கும்.
ஆமாத்தே, அது சரிதான்.
சரி மருமோள, அப்ப நம்ம சண்டையை ஆரம்பிப்போம். நான் வலிக்கு விழுந்து அப்படியே மயக்கம் விட்ட மாதிரி கிடப்பேன். என்ன மருமோள?
ஆ சரிங்க தே, உங்க நடிப்பை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, என் நடிப்பை நானும் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ஆ சரி மருமோள.
இதுதான்க்கா நடந்துச்சு.
chinna ponnu, அப்பா உன் மாமியார் வலிக்கு விழுந்த மாதிரி கிடந்ததெல்லாம் நடிப்பா?
ஆமாக்கா, அத்தனையும் நடிப்பு. இப்படிக்கா எங்க மாமியார் நடிப்பு
ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா உங்க ரெண்டு பேர் நடிப்பு. அதான் நான் கண் கூட பார்த்தனே. ச்சே, நான் சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டேன். இல்லனா நானும் சேர்ந்தே உங்க நடிப்பெல்லாம் பார்த்திருப்பனே.
ஏ கமலாக்கா, நீங்க கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
மாமியார் மருமகள் பேசி வச்சு நல்லா நடிச்சிருக்கீல, இதுல நான்லாம் ஏமாந்து போயிட்டேன்.
நீங்க ஏமாறலக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு உங்ககிட்ட சொல்லலாம்னு தான் இருந்தேன். ஆனா அதுக்கு சந்தர்ப்பமே வரல. என் சம்மந்திகாரியை எங்க மாமியார் கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துட்டேன். ஆனா அந்த நாலு முடி கீதாவை வெளுத்து எடுக்கணும்லக்கா. அதான் வந்த கோபத்துல வாரியில வச்சு நாலஞ்சாட்டி பலார் பலார்னு விட்டேன். நாலு மிதியும் கொடுத்தேன்.
அப்படிதான் chinna ponnu கொடுக்கணும். இவன் லேசு பட்டவள் அந்த கீதா. ஒவ்வொரு வீட்லயும் சண்டையை முட்டி விடலாம்னு கோல் முட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பா. ஆனா பரவாயில்ல chinna ponnu, உங்க மாமியார் உன்னை நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டாவல்ல, அதுவே பெரிய சந்தோஷம்ல.
ஆமாக்கா, என் சம்மந்திகாரிய பத்தி இப்ப எங்க மாமியார் நல்லா புரிஞ்சுக்கிட்டாவ பத்தில, அதனாலதான் என்னையும் நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டாவோ.
ஆமா chinna ponnu, மாமியார் வீட்ல மாமியார் சப்போர்ட் இருந்தாதான் நாம நல்லபடியா இருக்க முடியும். ஆமா chinna ponnu, உங்க மாமியார் இப்ப உன்னை புரிஞ்சுக்கிட்டாவ பத்தியா, நீ அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க.
ஆமாக்கா, அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட வேண்டியதான். நான் என்னத்துக்காக சண்டை போட போறேன்? என் சம்மந்திகாரி எங்க வீட்டுக்கு வந்தாதான் எனக்கும் எங்க மாமியாருக்கும் இடையில சண்டையை மூட்டி விடுவா. அம்மா வீட்டுக்கு வரேன் அம்மா வீட்டுக்கு வரேன்னு சொல்லிக்கிட்டு என் சம்மந்திகாரி ஒரு வாரத்துல அஞ்சாறு நாளாவது இங்க வந்து கிடந்துருவா.
ஆனா இப்ப அதுக்கும் வழி இல்ல. உன் மாமியார் உன் சம்மந்திகாரி வீட்டுல இருக்காவோ?
ஆமாக்கா, இனி கொஞ்ச நாளைக்கு என் சம்மந்திகாரி இந்த தேச பக்கம் எட்டி பார்க்க மாட்டா.
பரவாயில்ல chinna ponnu, உன் மாமியாரு உன் சம்மந்திகாரிய நல்லபடியா திருத்திக்கிட்டு தான் இங்க வருவாவோ.
ஆமாக்கா, எப்படியோ என் சம்மந்திகாரி திருந்தனாலே எனக்கு போதும்.
ஆனாலும் நல்ல நடிப்பம்மா மாமியாரும் மருமகளும். ரெண்டு பேர் நடிப்புக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம். சின்ன பொண்ணே, நான் மட்டும் அங்க இருந்திருந்தேன்னு வச்சுக்க உன் சம்மந்திகாரிக்கு தலையை தரிச்சிருப்பேன். அதே மாதிரி இந்த கீதாவுக்கு நாலு முடியும் ஆஞ்சிட்டு விட்டுருப்பேன்.
ஏக்கா, எனக்கும் உங்களை மாதிரி தான் கோவம் வந்துச்சு. ஆனா எங்க மாமியார் நான் பாத்துக்கிட்டேன்னு சொன்னாவ பாத்தீங்களா, அதனாலதான் முழு பொறுப்பையும் எங்க மாமியார் கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் வந்துட்டேன்.
பாத்தியா கமலா, மாமியார் மருமகளும் நல்லா பேசி வச்சு நாடகத்தை நடிச்சிருக்காவோ. இடையில நின்னு நான் தான் ஒண்ணு புரியாம ஐயோ சின்ன பொண்ணு எதுக்கு இப்படி சண்டை போடுதா, அவங்க மாமியார் எதுக்கு இப்படி பேசுதாவோன்னு ஒண்ணு புரியாம முழிச்சுக்கிட்டு நின்னேன். மாமியார் மருமகளும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காவோ. எனக்கா ஒண்ணும் புரியல. ஐயோ என்ன பண்ணுவோம் யாது பண்ணுவோம்னு ஒண்ணு புரியாம கை கால்லாம் நடுங்கி போயாக நின்னேன் தெரியுமா. சின்ன பொண்ணு மரகதக்காவே நடுங்க வச்சிருக்கேல மாமியார் மருமகளும் சேர்ந்து.
ஏக்கா, உங்ககிட்ட நான் முதல்ல சொல்லியிருப்பேங்க்கா, ஆனா அதுக்கு முன்னாடியே சண்டை ஆரம்பிச்சுட்டு பாத்தீங்களா, அதனாலதான்க்கா என்னால உங்ககிட்ட சொல்ல முடியல.
சரி, எது எப்படியோ உன் சம்மந்திகாரி திருந்தி நல்லபடியா இருந்தாலே போதம்மா.
எங்க மாமியார் வீட்டுல இருந்திருந்தா உடனே எதையாவது பேசிக்கிட்டே இருப்பாவோ. இவரும் காலையிலேயே ஆபீஸ்க்கு போயிட்டாரா, எனக்கு ஒத்தையில போர் அடிக்கிக்க ரொம்ப.
அதுக்குதான் எங்க கூட உட்கார்ந்து பாடு பேசிட்டு இருக்கேல, அப்புறம் என்ன?
ஆமாக்கா, இப்படி பாடு பேசியே நேரத்தை ஓட்ட வேண்டியதான்.
இந்த கீதாவை நீ வாரியிலால சாத்துனேல, அதுக்கு அவ மாமியார் உனக்கு சொத்தெல்லாம் எழுதிதாரேன்னு சொல்லிருக்காவோ.
ஆமாக்கா, கீதாக்கா மாமியார் அவங்க சொத்துல பாதியெல்லாம் எனக்கு எழுதி தரேன்னு சொல்லியிருக்காவோ. நாளைக்கு காலையிலேயே பத்திரத்தை வாங்கிட்டு போய் கீதாக்கா மாமியார் கிட்ட எழுதி கையெழுத்து வாங்கிட்டு வந்துட வேண்டியதான்.
கீதா மாமியார் அவ மேல அவ்வளவு கோபத்துல வச்சிருந்திருக்காவோ. பின்ன இந்த நாலு முடி கீதா மட்டும் எனக்கா லேசு பட்டவளா? என்ன பண்ணு, இந்த கீதாவுக்கு இன்னும் நாலஞ்சு அடி சேர்த்து கொடுத்திருக்க வேண்டியது.
அதான் அடிச்சு துவைச்சு அவங்க வீட்டு ஓட்டு மேல காய போட்டுட்டு வந்திருக்கோம்ல, கருவாடு கணக்கா காஞ்சி கிடப்பாவோ.
அவளா கருவாடு கணக்கா காய்வா, அடுத்த ஆள காய வைக்காம இருந்தா சரிதான். மைனிகரி நல்ல கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சு பாடு பேசிட்டே இருக்கியோ. பாத்தியாமா உன் மருமவ லட்சணத்தை? ஏன்டி அவ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கா, அதுக்கு என்ன? என்னது அவ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காளாவா? ஆமாடி, வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கும், வீட்டுல ஒத்தையில இருப்பாள்ல, நேரம் போயிருக்காது, அதான் இவங்க கிட்ட உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கா. ஏம்மா நானும் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப தான் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காத என்ன? நீங்க வீட்டுல இல்ல இல்ல அந்த திமிர்ல தான் இப்படி வந்து உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்காவோ. ஏடி, நீ அண்ணனை பாக்கணும்னு சொல்லிக்கிட்டு தானே வீட்டுக்கு வந்த, வா நம்ம வீட்டுக்கு போவோம். எம்மா அண்ணன் இப்ப ஆபீஸ்க்குலாம போயிருப்பா, எப்படியும் சாயங்காலம் ஆறு மணி ஆறரை மணிக்கு மேலதான் வருவான். எடி அப்ப சாயங்காலமே உங்க வீட்ல இருந்து வந்திருக்கலாம்ல? நான் எதுக்கு வந்தேன்னு எனக்கு தானே தெரியும். உன் மருமகளை பத்தி பெருமையா பீத்திட்டு கிடப்பியே, இதான் உனக்கு சான்ஸ். பாரு, உன் மருமவ உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பா. என் மாமியார் இப்படி அப்படி கொடுமைக்காரி, கோல் மூட்டி கொடுப்பா, எனக்கும் என் புருஷனுக்கும் சண்டையை மூட்டி விடுவா, அப்படி இப்படின்னு தான் கமலாக்கா கிட்டையும் மரகதக்கா கிட்டையும் உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பா உன் மருமவ. சின்ன பொண்ணு நல்ல மாமியார் தான் உனக்கு வாச்சிருக்காவோ. அங்க பாருமா, அங்க பாரு, மாமியார்னு பேச்சு நடக்கு, உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காவோ. மாமியாருக்கு ஏத்த மருமவ, மருமவக்கு ஏத்த மாமியார். பாத்தியாமா, மரகதக்கா கூட மாமியார்னு உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காவோ. நீங்க வீட்ல இல்ல பத்தியா, அதனால தான் மூணு பேரும் கூடி இருந்து உன்னை பத்தி கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்காவோ. என்னன்னு கேளுமா, பாத்துக்கிட்டே நிக்க. மருமவளே.
இதே
ம், அத்தையாவது சொத்தையாவது. என்னக்கா சின்ன பொண்ணுக்கு மாமியார் கோவமா பேச மாதிரி இருக்கு? ஆமா கமலா, இவ்வளவு நேரமா அவங்கள பத்தி பெருமையா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்ப என்னடா திடீர்னு கோவமாலாம் வந்திருக்காவோ?
இதே நீங்க உங்க மகா வீட்டுல இருந்தீங்க.
யா, ஒரேடி என் மவ வீட்ல இருந்துருவேன்னு நினைச்சியோ? என்ன மைனியா, எங்க அம்மா வீட்ல இல்லன்னு உடனே ரொம்ப தான் ஆடுதியலோ?
இது என்னாச்சு தே? எதுக்கு இப்படி கோவமா பேசுதிய?
அப்படிதான் பேசுவேன். உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எல்லார்கிட்டயும் என்ன பத்தி பேசிக்கிட்டு இருப்ப நீ? ஏ பரிமள பாட்டி, உங்க மருமக உங்களை பத்தி பெருமையா தான் பேசினா, உங்களை பத்தி எதுவுமே தப்பா சொல்லல. ஆமா chinna ponnu, எங்க மாமியார் ரொம்ப நல்லவங்க அப்படி இப்படின்னு பெருமையா தான் பேசினா உங்களை பத்தி.
ஆமாத்தி, உங்களை பத்தி நான் பெருமையா தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, அப்படியே மாமியார பத்தி எல்லார்கிட்டயும் பெருமையா பேசிட்டு இருந்திய. நீங்க பேசிட்டு இருந்ததால நாங்க கேட்டுக்கிட்டு தானே இருந்தோம். இங்க பாரு மருமகள, நீ நினைக்கிற மாதிரி எல்லா நேரமும் நான் ஒரே மாதிரியே இருக்க மாட்டேன்.
ஏன் தே ஒவ்வொரு நேரமா திரும்பி திரும்பி உட்காருவீளோ?
ஏம்மா பாத்தியம்மா, உன்னை எப்படி கிண்டல் பண்ணுதான்னு? அடி பாதவதி, இப்படி போட்டு கொடுக்க அம்மிக்கிட்ட. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சின்ன பொண்ணு எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு, எங்க மாமியார் இப்ப என்கிட்ட நல்லபடியா பேசிக்கிடுவோ, நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா தான் இருக்கோம்னு சொன்னா. ஆனா இப்ப அப்படியே நிலைமை தலைகீழா மாறி போயிட்ட. ஏக்கா, சின்ன பொண்ணுக்கு மாமியார் எதுக்குக்கா இவ்வளவு கோவமா பேசிட்டு இருக்காவோ? எனக்கும் ஒண்ணும் புரியல கமலா. இன்னும் ஒரு அஞ்சாறு நாளைக்கு என் மாமியார் என் சம்மந்தியாரி வீட்டுல தான் இருப்பாவோன்னு சின்ன பொண்ணு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொல்லிக்கிட்டு இருந்தா. சொல்லி வாய மூடலையே, ரெண்டு பேரும் நேர்ல வந்து நிக்காவோ. ஆமாக்கா, அது ஒரு ரெண்டு பேரும் கோவமாலாம் வந்திருக்காவோ. ஒருவேளை அங்க என்ன நடந்துச்சோ யாது நடந்துச்சோ என்னன்னு தெரியலையே. ச்சே, இந்த சின்ன பொண்ணுக்கு என்னைக்குதான் நிம்மதி இருக்குமோ. வாட்டி வீட்டுக்கு, என்ன பெக்க பெக்கன்னு முழிச்சுக்கிட்டு நிக்க, இன்னும் பாடு பேசுறதுக்கு நிறைய இருக்கோ.
இது அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல தே.
வா வீட்டுக்கு, வயிறு பசிக்கு.
ஆ சரி தே, வாரேன்.
வாட்டி போவோம் வீட்டுக்கு. மைனி, நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான் நான் நான்.
அடங்காப்படாரு, இப்ப அதில போவா, திரும்பவும் வந்துட்டாளா?
என்ன சின்ன பொண்ணு, இவ்வளவு நேரமா நீ ஒரு கதை சொன்ன, ஆனா அங்க நடக்கப்பட்டதெல்லாம் வேற மாதிரில இருக்கு.
ஆமாக்கா, எனக்கும் ஒண்ணும் புரியல. ஒரு வாரம் கழிச்சு எங்க மாமியார் வருவான்னு பார்த்தா என் சம்மந்திகாரியும் கூடவே இல்ல வந்திருக்கா.
சின்ன பொண்ணு, ஏற்கனவே உங்க மாமியார் கோவத்துல இருக்காவோ, நீ இன்னும் இங்க என்ன பாடு பேசிக்கிட்டு இருக்காத, சீக்கிரமா வீட்டுக்கு போ. ஆமா சின்ன பொண்ணு, சீக்கிரமா வீட்டுக்கு போ, அப்புறமா வேணா பேசிக்கிடலாம்.
ஆ சரிக்கா.
ஏதாவது பிரச்சனைனா எங்களுக்கு போன் பண்ணு சின்ன பொண்ணு, நாங்க உடனே வந்துருவோம்.
ஆ சரிக்கா, போயிட்டு வரேன்.
சின்ன பொண்ணு தைரியமா இரு, எதுக்கும் பயப்படாத. என்ன என்ன வந்தாலும் பாத்துக்கிடலாம்.
ஆ சரிக்கா, போயிட்டு வரேன். சோ கடவுளே, இப்ப என்ன கதையை கொண்டுட்டு வந்திருக்காவோன்னு தெரியலையே.
திமிரு பிடிச்சவ இந்த மேனகா, அவளும் இருக்க மாட்டா, இந்த சின்ன பொண்ணையும் நிம்மதியா வாழ விட மாட்டா.